அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிறைய விஷயங்களை உங்களை நான் டைரெக்டாக லெபனானுக்குள்ளேயே கூட்டிகிட்டு போகிறேன். எந்தெந்த பகுதியில் எப்படிலாம் தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாகவும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலான் இருக்கேன். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனி அவர்கள் முதல் முறையாக ஒரு அறிக்கையை வந்து விட்டிருக்கிறாங்க. இது ஹெஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் கிரவுண்ட் ஆப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. மேபி நாளை காலையில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இஸ்ரேல் பூஜையை போட்டுட்டு அந்த அளவுக்கு கள நிலவரம் என்பது ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. ஹெஸ்போல்லாவிலேருந்து தாக்குதலும் தொடர்ந்துருக்கிறது. இஸ்ரேல் தரப்பில் கிட்டத்தட்ட 280 இடங்களில் தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க. நிறைய இழப்புகளையும் சந்தித்திருக்காங்க. வாங்க, இன்ட்ரடக்ஷனில் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அப்புறம் உள்ளே நாங்கள் எப்படி உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்கிறது, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இன்றைக்கி நேராக உக்ரைன் கிட்ட முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு நம்ம இடத்துக்கு வந்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நிறைய விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, எந்தெந்த இடத்துல எப்படி தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்றத விட இஸ்ரேல் வந்து நேற்று பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலை கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். அதனால் வாங்க நம்ம நேராக லெபனானுக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ நம்ம அட் ப்ரெசன்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த லெபனான் எல்லை பகுதியில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. எல்லை பகுதியில் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் சின்னதாக இருக்குல்ல, இதை நம்ம பார்த்துக்கலாம். சின்னதாக இருக்கிறதுல அந்த பச்சை கலர் எல்லாமே வந்து இது வந்து நேற்று நடந்தது, 24ஆம் தேதி நடந்ததுங்க. பெரிய அளவுக்கு அந்த பச்சை கலராக இருக்கலாம் தாக்குதல். அதிகபட்சம் எது வரைக்கும் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா பெய்ரூட் வரைக்குமே தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு பெரிய இழப்புகள். இது வந்து அவங்களுடைய நிலைகள் மீது. அதே போல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேலினுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த மஞ்சள் கலர்லாம் வந்து அந்த ஏர் டிஃபென்ஸையும் மீறி உள்ளே விழுந்து வெடித்ததுக்காக தான் அந்த அளவுக்கு வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல அந்த கிரியாட் ஷாமோனா அப்படின்ற பகுதியில் அந்த எரியிற மாதிரி இருக்கும் இந்த கட்டத்துக்குள்ளே, அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய தாக்கல்னு சொல்ல முடியும். நான் இன்னும் கொஞ்சம் பெருசாக காட்டுறேன். நான் இந்த பெருசில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கீழே வந்து வந்துடலாம் இஸ்ரேலின் பக்கத்தில். அங்கெல்லாம் ஏர் டிஃபென்ஸ் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையுமே. அந்த ஏர் டிஃபென்ஸ்னால் ஐரன் டோம் வந்து பெரும்பாலும் அந்த இடத்துல இருக்குது. இதை தாண்டி உள்ளே வர்றது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அதனால தான் ஐரன் டோம் எல்லாமே பெரும்பாலும் அந்த இடத்துல சுட்டு வீழ்த்தப்படுகிற பகுதியாக வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சஃபீத் அப்படின்ற ஒரு பகுதியை வந்து அடிக்கடி நான் சொல்லுவேன். நான் அதை பகுதி சொல்லும்போது உங்கள் மனசுக்குள்ளே இதை கொண்டு வந்துடுங்க. கோலனைட்ஸ் அப்படின்றது அடிக்கடி சொல்லுவேன். அந்த கோலனைட்ஸ் பார்த்தீங்கன்னா லெபனான் பக்கத்தில் அந்த குவார்டர்ஸ்ரீன் அப்படின்ற பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது. அப்புறம் வந்து நாப்டலி அப்படின்ற ஒரு பகுதியை நான் சொல்லியிருக்கேன் அதுக்கு முன்னாடியே. அப்புறம் கிரியாட் ஷாமோனா, இந்த மூன்று பகுதியில் பெரிய அளவுக்கு விழுந்து வெடித்திருக்கிறது. மற்றபடி இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தான் அதிகமான அளவுக்கு.
இதில் இந்த தாக்குதலை பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கான ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இது வந்து ரேபர்லேருந்து எடுத்தேன். ரேபர் மோஸ்ட்லி வந்து நான் உங்களுக்கு அடுத்த இன்னொரு வரைபடத்தை கூட காட்டுறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் கிளியராகவும் கொஞ்சம் எக்ஸ்பேண்டாகவும் போட்டிருக்காங்க. பெய்ரூட்டில் மிக முக்கியமான தலைவர் ஒருத்தர் கொல்லப்பட்டதிலிருந்து அடுத்தடுத்த தாக்குதல் எல்லாமே வந்து ரொம்ப கிளியராக எந்தெந்த ஏரியா எங்கெங்கன்னு சொல்லிட்டு, குறிப்பாக இந்த தாக்குதல் எல்லாமே வந்து ஹெஸ்புல்லாவை பலவீனப்படுத்துவதற்கான தாக்குதல். ஹெஸ்புல்லாவை பலவீனப்படுத்துவதற்கான தாக்குதல் அப்படின்னா அவங்க ஆயுத குடன்கள், ஆயுதங்கள் எங்கே இருக்கிறது, மீதி எல்லாமே வந்து தேடி தேடி நாங்கள் வந்து தாக்கிட்டு இருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சந்தேகங்கள் ஹெஸ்புல்லா நிஜமாவே வந்து பலவீனம் ஆயிட்டாங்களா இல்லையா அப்படின்னா உங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனி அவர்கள் இன்று வந்து நிறைய நேரம் பேசினார். அவர் பேசினதில் நான் உங்களுக்காக சுருக்கி மெயின் விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இப்போதைய நிலைமைக்கு ஜியோனிஸ்னால் அவர் இஸ்ரேலை சொல்கிறாங்க. இஸ்ரேல் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கலாம். இறந்த ஹெஸ்புல்லா தலைவர்கள் இறந்தது உண்மைதான், கொஞ்சம் வீக்னஸாக இருக்காங்கன்றது உண்மைதான். ஆனால் ஹெஸ்புல்லாவை அழிக்க முடியாது. இப்போ அவங்க ஜெயிக்கலாம்னு நினைக்கலாம், ஆனால் இப்போ இது அவங்கள முழுமையாக அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவரே உண்மையை ஒத்திருக்கிறார். என்ன காரணம் என்றால் அடுத்தடுத்த தலைவர்கள், இன்னொன்று சொல்லட்டுமா, இன்றைய தாக்குதலில் இன்றும் அடுத்த கட்ட தலைவர் ஒருத்தர் இறந்து போயிருக்கிறார். அதையும் நான் சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட நசரல்லா அவர்களை வந்து நெருங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்குள்ளே தோணுது. ஆல்மோஸ்ட்டு இஸ்ரேல் தனது டார்கெட்டில் அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க அப்படின்றதுல, ஏன்னா கிரவுண்ட் ஆப்ரேஷன் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நான் மிக முக்கியமாக இதுதானே சொல்ல வந்தேன். அப்போ விஷயத்தையும் சொல்லிட்டாரு. இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு அமெரிக்கா இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. முழுக்க முழுக்க அமெரிக்காவோட உதவியோடு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக நம்மளை ஏன் இந்த அளவுக்கு எதுக்குறாங்க அப்படின்னா, நம்ம வேர்ல்டு ஆர்டரை மாற்றணும்னு நினைக்கிறோம். அவங்கள எதிர்த்து வேர்ல்டு ஆர்டரை மாற்றணும்னு நினைக்கிறனால நம்மளை அவங்க எதிரியாக பாவிக்கிறாங்க. ஆனால் அவங்கள எதிர்த்து ஒருபோதும் அவங்களால நம்மளை நேரடியாக அட்டாக் பண்ண முடியாது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பாக அப்படி நேரடியாக தாக்கலைன்னா அவங்க ஃபெயிலியர் ஆகிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, இனி ஹெஸ்புல்லாவுக்கான முழு உதவிகள் வந்து அளிக்கப்படும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு நான் உள்ள போகிறேன். ஐநாவில் பெசஸ்கியன் இருக்கிறார்ல, அந்தாங்க ஈரானுடைய அதிபர் இருக்கிறார்ல, அவர் அங்கே போயிட்டு சொல்லும்போது என்ன சொன்னார்னா, அமெரிக்கா எல்லையில் ஈரான் ஒன்றும் இராணுவ தளங்களை நிலைநிறுத்தி இருக்கவில்லை, அமெரிக்கா மீது பொருளாதார தடைகளை விதிக்கவில்லை, மருத்துவ தேவைகளை அணுக விடாமல் அமெரிக்காவை தடுக்கவில்லை, ஆனால் இவை அனைத்தும் அமெரிக்கா தான் எங்கள் மீது செய்து வருகிறது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஐநாவிலையும் சொல்லியிருக்காங்க பர்டிகுலராக. ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு பண்ணல, அவங்க அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் இதுக்கான விடைகள் கூடிய விரைவில் கிடைக்க போகிறதுன்னு அங்கே போயிட்டு ஐநாவிலே அமெரிக்காவிலே போயிட்டு அமெரிக்காவே இந்த அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயத்தோட சொல்லிட்டு உங்ககிட்ட ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். ஈரானுடைய ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, எங்ககிட்ட மிசைல்ஸ் இருக்குது, 2000 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கான மிசைல்ஸ் இருக்குது, கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றின கருத்துக்கள் உங்களிடமிருந்து வரவேற்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். சரி, இப்போ விஷயத்துக்கு போயிடலாம். இஸ்ரேல் தரப்பில் மறுபடியும் எர்சாக் அவர்கள், பிரசிடென்ட் எர்சாக் அவர்கள் வந்து உலக தலைவர்களுக்கு ஒரு எச்சரிக்கைலாம் இல்லை, ஒரு ரெக்வஸ்ட்டுமே கொடுத்துட்டாங்க. நாங்கள் எந்த நேரத்துலையும் இந்த ஈக்குவேஷனை சேஞ்ச் பண்ண தயாராக இருக்கோம், we have to change the equation சொல்லிட்டு வேர்ல்டு லீடர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும்தான். என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எப்போனாலும் தாக்கல் நிறுத்த தயாராக இருக்கிறோம், எங்கள் பிடிச்சிட்டு போன பிணைய கைதிகளை விட சொல்லுங்கள், நாங்கள் தாக்கல் நடத்துறதை நிறுத்துகிறோம். லெபனானும் அதே தான், ஹெஸ்புல்லா எங்கள் மீது தாக்குதலை ஸ்டார்ட் பண்ணாங்க, ஸோ நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறோம், வேறு வழி இல்லை, எங்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் தாக்கல் நடத்தியே தீரணும். அது குறிப்பாக எல்லை பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்தியே தீர வேண்டும். இது எதுவுமே ஏன் நாங்கள் ஆரம்பிக்கலை, அவங்க ஆரம்பித்தாங்க, அதற்கான பதிலடிகளை கொடுத்துட்ருக்கோம். இப்போ கூட நான் நாளைக்கு இந்த செகண்டே அந்த நிறைய பேர் இறக்குறாங்க, அந்த பக்கம் இறக்குறாங்க, இல்லை எங்கள் மீது கம்ப்ளைண்ட்டு, இல்லை ரொம்ப ஈவு இறக்கமற்ற தாக்குதல், இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, விட்டுடுங்க, பிணைய கைதியை விட்டுடுங்க, நாங்கள் ஏன் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனி முடிவெடுக்க வேண்டியது யார் அப்படின்றது தான் தெரியல. அதே போல் இங்கே லெபனானுக்கும் ஒரு எச்சரிக்கை என்னன்னா, இவ்வளோ விஷயங்கள் ஏன்னா கடந்த 3 நாட்களாக அது கற்பனைக்கே எட்டாத ஒரு தாக்குதல். லெபனான் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எத்தனையோ வார்கள்லாம் நடந்திருக்கும், எத்தனையோ தாக்கல்லாம் நடந்திருக்கும். ஈவன் நம்ம இங்கே இந்த பக்கம் ரஷ்யா உக்ரைன் வார் கூட இந்த அளவுக்கு நம்ம பார்த்ததில்லை. அந்த அளவுக்கான தாக்குதல், நிறைய மக்கள் இப்போ மக்கள் நிறைய பேர் வந்து இழந்திருக்காங்க. அது குறிப்பாக ஹெஸ்புல்லா தரப்பில் வந்து அடுத்தடுத்த இழப்புகள் வந்து நிறைய சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் தாக்கல் நடத்துறதை நிறுத்திட்டீங்க அப்படின்னா, அதை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும், நாங்கள் இப்போ கூட கிரவுண்ட் ஆப்ரேஷனை உடனடியாக நிறுத்துகிறோம்னு சொன்னாங்க. பட் எதுவுமே தெரியல, அவங்க தரப்பில் தயாராக தான் இருக்காங்க. தயாராக இருக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த சண்டை, இந்த இறப்புகள் அது தொடரதான் செய்யும் என்பதும் வேறு அவங்க சொல்கிற டோன், அதாவது இஸ்ரேல் சொல்கிற டோன் வந்து அவ்வளோ கிளியராக இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் கூட ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குங்க. எல்லா மக்களுமே இப்போ என்னென்னா லெபனானுக்குள்ளே போகிறாங்களான்னா லெபனானுக்குள்ளே போகலை, நிறைய மக்கள் சிரியாவை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா மறுபடியும் பெய்ரூட்டில் மீதி எல்லா இடத்துலையும் அடுத்தடுத்த தாக்கல் நிகழ்த்துறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லாமே பெய்ரூட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க யூகே கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு சிறப்பு ஒரு டீமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 700 சோல்ஜர்ஸுக்கு மேலே கொண்டு வந்து சைப்ரஸ் தீவில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு அங்கே ஆக்கிரமிச்சுட்டு தன்னுடைய பகுதின்னு பிடிச்சி வச்சுருக்காங்க இல்லையா, சைப்ரஸ் தீவு பக்கத்தில். அந்த பகுதியில் தனது வீரர்களை இறக்கிட்டு தேவைப்படும் போது லெபனானுக்குள்ளே வந்து தனது மக்களை காப்பதற்காக, தனது மக்களை மீட்டு செல்வதற்காக ஒரு ஸ்பெஷல் டீமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. சரி, இஸ்ரேல் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னாங்கன்னா வரலாற்று ரீதியான முடிவுன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. என்னென்னா மேஜர் ஜெனரல் ஓரி கோரிடன் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன அனௌன்ஸ் பண்ணார் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். நெதன்யாகு அவர்கள் வந்து மிக முக்கியமான மீட்டிங் வந்து இன்றைக்கி அவசர அவசரமாக நீங்கள் மதியமாக வந்து போட்டிருந்தாரு. அந்த மீட்டிங்கில் எல்லாம் பயங்கரமாக குரூப் டிஸ்கஷன்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப டீட்டெயிலாக ஓகே கிரவுண்ட் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, மொத்தம் 2 பெட்டாலியனை யூஸ் பண்ணுங்கள். 2 பெட்டாலியன் அப்படின்னா ஒரு பெட்டாலியன் வந்து 5000 பேர் அப்படின்னா 2 பெட்டாலியனை பிரித்து 10,000 பேர் வந்து உள்ளே போக போகிறாங்க. இது இல்லாமல் ரிசர்வ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 90,000 பேர் வந்து ரெடியாக இருக்க சொல்லுங்கள், அவங்களையும் வந்து கால் பண்ணிவிடுங்க. ஸோ கிரவுண்ட் ஆப்ரேஷன் நிறுத்திடாதீங்க. இந்த 2 பெட்டாலியன் உள்ளே போனதால் அடுத்தடுத்து உள்ளே போகிறது அவங்களுடைய பிரதான திட்டமாக இருக்கிறது. சரி, இது வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து ஹெஸ்புல்லா தரப்பில் தனது தாக்குதலை நிறுத்தி இருக்கிறார்களா என்றால் தனது ராக்கெட் தாக்குதலை நிறுத்தவே இல்லை, தொடர்ந்து நிகழ்த்திட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது. அதை உங்களுக்கு நாளை பதிவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன், எந்தெந்த பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது என்று நான் மறுபடியும் ஒரு தடவை நான் உங்ககிட்ட கிளாரிஃபையாக சொல்லிடுறேன். குறிப்பாக ஒரு லாங் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து தாக்கல் நடத்துகிறதா வந்து சொன்னாங்க. காலையில் வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க ஹெஸ்புல்லா தரப்பில். கண்டிப்பாக நாங்கள் மொசாத்னுடைய ஹெட் குவார்ட்டர் குவாடர் அப்படின்ற ஒரு மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்தினோம். மொசாத்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸே வந்து கிட்டத்தட்ட நிறைய இதாயிடுச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வீடியோ பதிவுகள் மற்றது எதுவுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் கிளைம் பண்ணாங்க, மேலேயே சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஆனால் எல்லை பகுதியில் வேணால் ஒரு சில இடத்துல குறிப்பாக இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் ஒன்று இருக்கும். இன்டெலிஜென்ஸ் செக்ஷன்னா நிறைய உளவு தகவல்களை சேகரிக்கின்ற ஒரு கூடாரம் ஒன்று இருக்குது. அந்த கூடாரத்தின் வெளியே விழுந்து வெடித்த பதிவுகள் கூட கிடைத்திருக்கிறது. ஆனால் மொசாட்னுடைய ஹெட் குவார்ட்டர் பக்கத்தில் விழுந்து வெடித்த மாதிரி தெரியல. ஆனால் டெல்லவியூ இதுதான் முதல் முறை. டெல்லவியூ வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா, ரொம்ப ஒரு செக்யூர்டு பிளேஸ், வேர்ல்டுலேயே செக்யூர்டு பிளேஸ்ன்னு சொல்லப்படுகிற டெல்லவியூ. டெல்லவியூ கொஞ்சம் 2 நாட்களாக சைரன் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு காலைல இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பள்ளிக்கூடங்கள் எதுவுமே க்ளோஸ் பண்ணல, ஆஃபீஸ் எல்லாமே வழக்கம் போல் இயங்குது. அந்த இடத்துல மட்டும் டெல்லவியூ சுற்றியும் எந்த ஒரு நிகழ்வுமே அது ஆஸ் யூஷுவல் போல் நடந்துட்டுருக்கு. மீதி எல்லாத்துலேயும் வந்து அவசர நிலை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்க. அதை நான் ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ணிடுறேன் நான். ஏன்னா ஒரு சிலர் வந்து அவங்க கிளைம் பண்ணதை வச்சு வேறு ஏதோ வீடியோ பதிவை வச்சு மேட்ச் பண்ணலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்குமே, நான் 2 நியூஸ் சேனலும் பார்க்குறேன். நான் பார்த்த வரைக்கும் இன்ன வரைக்கும் அதுக்கான பதிவுகள் முழுமையாக கிடைக்கவில்லை. அதை நான் உறுதிப்படுத்துகிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, லெபனான் மீடியா வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க இன்றைய தாக்குதல் குறிப்பாக மறுபடியும் பெய்ரூட் பக்கத்தில், பெய்ரூட்லேருந்து வந்து ஒரு சவுத் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மலைப்பகுதி மாதிரி, அந்த இடத்துல ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ஒரு தாக்குதல். அந்த தாக்குதலில் ஷேக் முகமது அமீரோ அப்படின்றவர் வந்து இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. இவருமே வந்து நசரல்லா அவர்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான நபர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் லெபனானுடைய ஒரு சில மீடியாலாம் சொல்கிறாங்க, அது அரசல் புரசலாக வந்த செய்தி, இது வந்து உள்ள சிறுமூலைக்கு அனுப்பிடாதீங்க, பெருமூலையில் ஹோல்டு பண்ணி வைங்க, கன்ஃபார்ம்னா உள்ளே அனுப்பிடுங்க, இல்லைன்னா அப்படி வெளியே தள்ளி விட்டுருங்க. நசரல்லாவுக்கு மிக முக்கியமான ஃபினான்சியனுடைய ஒரு ஃபினான்ஸ் தலைவர் ஒருத்தர், அவர் ஆல்மோஸ்ட்டு கிட்டத்தட்ட நம்மளுக்கு டார்கெட் வச்சுட்டாங்க அப்படின்ற பேச்சில் மேபி பணத்தோட வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆகிட்டார் அப்படின்ற தகவல் இப்போ லைட்டாக நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு பிரேக்கிங் நியூஸாக வந்து வந்துட்டு இருந்தது. அந்த சைடு இருந்து இன்னும் இந்த பக்கம் ஹெஸ்புல்லா தரப்புலேருந்து எதுவும் கன்ஃபார்ம் பண்ணல. அதனால் இப்போதைக்கு ஹோல்டு பண்ணி வைங்க. சப்போஸ் அப்படி கொஞ்சம் ஃபண்டிங்கோடு போயிட்டார் அப்படின்னா இன்னும் வந்து சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்தடுத்த நெருக்கடிகளை வந்து கண்டிப்பாக ஹெஸ்புல்லா தரப்பில் சந்திப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இல்லை இன்னொரு விஷயம் கூட இருக்குது. ஆனால் கிரவுண்ட் ஆப்ரேஷன் அப்படின்னு தொடங்கும் போது ஹெஸ்புல்லாவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கூட நிறைய நான் பத்திரிகைகள்லையும் நிறைய இதுலேயும் நிறையா விஷயங்களும் பார்க்கப்படுகிற விஷயம் என்னென்னா, சிரியா பகுதியில் குறைஞ்சது ஒரு 40,000லேருந்து 50,000 பேர் வந்து தயாராக இருக்காங்க ஹெஸ்புல்லாவுக்காக போரிடுவதற்காக. அந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து எல்லாமே சிரியாவும் எல்லை பகுதியை ஓப்பன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இங்கே உள்ளே போக போக சாரசாரையாக நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ அப்படின்னா அந்த கிரவுண்ட் ஆப்ரேஷன் சப்போஸ் இஸ்ரேல் தொடர்ந்தது அப்படின்னா ஒட்டுமொத்த ரெசிஸ்டன்ஸுக்கும் எதிராக, அதாவது ஈராக் ரெசிஸ்டன்ஸ், இந்த சிரியா ரெசிஸ்டன்ஸ், இந்த பக்கம் இது உங்களுக்கு எல்லாம் எதிர்த்து போரிடுற மாதிரி வாழ்வா சாவா. ஒன்ஸ் இது எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு த்ரெட்டன் வந்து இஸ்ரேலுக்கு குறைஞ்சிரும், இல்லை அவங்களுக்கு குறையுதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் கூட ஹெஸ்புல்லாவுக்கு இன்றைக்கி ட்ராபேக், இன்றைக்கி ஃபுல்லாக ஹெஸ்புல்லாவுக்கு நிறைய ட்ராபேக் வந்திருக்கு. என்னென்னா, ஈரான் கிட்ட வந்து ஃபெட்டா 110 மிசைல்ஸ் வந்து 2014லேருந்து ஈரான் பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க உங்களுக்கு 500 கிலோகிராம் ஒன்று ஒன்றும். ஆனால் அது என்னாச்சு அப்படின்னா, இன்று ஒரு சில இமேஜ்லாம் வெளியே வந்திருக்கு. ஒரு சில வீடெல்லாம் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொன்னாங்க இல்லையா? அந்த வீடு தாக்குதலில் அந்த பில்டிங் அடியில் ஒரு 2-3 வந்து இருந்தது எல்லாமே கண்ணுக்கு தென்படுகிறது. புகைப்படங்களும் வந்திருக்கிறது. அப்போ இவங்க நடத்திய தாக்குதலும் அப்போ அந்த ஃபெட்டா 110 வந்து அதுக்கு கீழே மண்ணுக்கல்ல போயிருந்திருப்பது ஒவ்வொன்றும் காஸ்ட் அதிகம் அது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல சம்திங் வந்து ஒவ்வொரு சில குடோன்களை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. இஸ்ரேல் ஃபோர்ஸ் வந்து என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, இன்று மட்டுமே ஹெஸ்போல்லானுடைய டார்கெட் வந்து 60லேருந்து 80 வரைக்கும் வந்து டார்கெட் வைத்து 280 தாக்குதலை முன்னெடுத்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரீஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐரோப்பாவை உடனடியாக லெபனான் மக்களுக்கு உதவுவதற்கான மருத்துவ உதவிகளை அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஹெல்த் மினிஸ்டர் இன்னைக்கு என்ன கிளைம் பண்ணியிருக்காருன்னா, காசானுடைய ஹெல்த் மினிஸ்டர் வந்து ஒரு அதாவது ஒரு வேன் ஃபுல்லாக 88 பேர் இறந்த உடல்களை இன்னைக்கு இவங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து காசாவுக்கு அனுப்புனது. காசா என்ன பண்ணிட்டாங்க, வாங்க மறுத்துட்டாங்க. ஏன்னா இவங்க யார், எதுக்காக நீங்கள் அனுப்புறீங்க, இதே மாதிரி போன தடவை நீங்கள் அனுப்புனீங்க, நாங்கள் வந்து கம்பெனி விட்டுட்டோம். பட் இந்த தடவை வந்து எனக்கு எல்லா ஹியூமன் ரைட்ஸ் வந்து வேர்ல்டு லெவலில் ஹியூமன் ரைட்ஸு பத்திரிகைகள் இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அலோவ் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வாங்குவோம், இல்லைனா வாங்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு இப்போ காசாவில் ஒரே பிரச்சனையாக இருக்குது அந்த இடத்துல. ஏன்னா ஒரு 2 ட்ரக்கு மேலே இருக்குது, ஒரு 88 இறந்து போனவங்களை மொத்தமாக அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது விசாரணைக்காக கூட்டு போனவங்க இறந்து போனாங்களா, இல்லை எப்படி இவங்க அனுப்புனாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து காசா தரப்பில் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஒன்று, கடந்த 24 மணி நேரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 51 பாலஸ்தீன பக்கம் இறந்து போயிருக்காங்க. நான் பெரும்பாலும் சொன்ன தகவல் எல்லாமே வந்து அவங்க பாலஸ்தீன செய்தி சேனலான குறிப்பாக அல்ஜசீராவே நிறைய விஷயங்கள் அதிலிருந்து தான் நான் எடுத்திருக்கேன்ன்றது இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் நான். அப்புறம் இஸ்ரேல் வந்து அந்த சதன் லெபனான் அப்படின்னு சொல்லுவாங்க. சதன் லெபனானில் பீகா வேலின்னு வந்து நேற்றே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த பீகா வேலி பக்கத்தில் அந்த சிரியாவுக்குள்ளே நேராக உள்ளே வராங்க இல்லையா, அதில் மிக முக்கியமான அடுத்தடுத்த நிலைகள் மேபி வீரர்கள் வந்து இருக்கிற பகுதியா இல்லை ஆயுதங்கள் இருக்கிற பகுதியான்னு தெரியல, அதை வந்து குறிப்பிட்டு ரொம்ப வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஃபைனலாக அந்த ஒட்டு இஸ்ரேல் நிகழ்வையும் நம்ம முடிக்கணும் அப்படின்னா நார்வே வந்து ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்கிறாங்க. இப்போ அதனால் நார்வே என்ன பண்ணிட்டாங்க, களத்தில் இறங்கிட்டாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்க குமாருன்ற மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன்னா நாங்கள் கொடுக்குற ஆயுதங்கள்னால நாங்கள் அப்புறம் கடைசியில் எங்கள் கம்பெனி யாரும் வாங்க முடியாமல் போயிடுவாங்க, எங்கள் நாட்டு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை எல்லாம் போயிடுறதுனால நார்வே ஓன்டு கம்பெனி லிங்க்டு இருக்கக்கூடிய நிறைய இதில் வந்து நாங்கள் டீட்டெயிலாக ஒரு டீம் ரெடி பண்ணிட்டாங்களாம். இந்த டீம் வந்து எங்கே போனாலும் அந்த டீமுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து எல்லாமே ஃப்ரீ. தைவான் போறியா போய் விசாரணை பண்ணு, ஹங்கேரி போறியா போய் விசாரணை பண்ணு, பல்கேரியா போறியா விசாரணை பண்ணு, but I want immediate answer அப்படின்னு சொல்லியிருக்காங்க நார்வே தரப்பில். ரொம்ப வெறிகொண்ட வேங்கையாக இருக்காங்க நார்வே தரப்பில். நான் விசாரணை பண்ணி அதுக்கான உண்மைகளை வந்து கண்டுபிடிச்சே ஆகணுன்றாங்க. ஆனால் மறுபடியும் ஒரு குறிப்பு, அந்த நிகழ்வை பற்றி இன்ன வரைக்கும் இஸ்ரேல் கிளைம் பண்ணியிருக்காங்களான்னா கிளைம் பண்ணல, அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நான் ஆனால் மற்ற யாருமே ஒத்துக்கல, ஆனால் எப்படி நிகழ்த்தினாங்கன்னு கண்டுபிடிக்கல, ஆனால் இஸ்ரேல் இன்ன வரைக்கும் ஒத்துக்கலன்ற தகவலையும் சொல்லிடுறேன். ஃபைனலாக நம்ம எர்டோகன் அவர்களோட முடிக்கலாம். ஏன்னா இந்த அமெரிக்கா போயிட்டு இந்த ஐநா கூட்டத்தில் கலந்துக்கிறதும் கலந்துக்கிறாங்க, நிறைய அங்கங்கே மொத்த மீடியாவும் அங்கே தாங்க இருக்குது. ஆள் ஆளுக்கு வந்து பேட்டியை எடுத்து தள்ளுறாங்க, அந்த பேட்டியை வேறு வந்து தள்ளுதுங்க. நான் நிறைய விஷயம் கவர் பண்ணணும்னு நினச்சேங்க, இந்த விஷயத்தினால என்னால் வந்து நிறைய கவர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடுதுங்க. சரி, நெதன்யாகு அவர்கள் வந்து, நெதன்யாகுன்னு வருது பாருங்க, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் எதிரி, தீவிரவாதம் என்பது நான் எகைன்ஸ். ஆனால் ஒரு விஷயம், ஹமாஸ் வந்து அந்த லிஸ்டோட சேர்த்தாதீங்க. ஹமாஸ் வந்து டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் கிடையாது. அமெரிக்கா தப்பாக வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஒரு போராளி குரூப்ஸ் வந்து, அதனால் அவங்களோட அங்கே கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தார், மறுபடியும் இதை சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த உலக நாடுகளுக்கு என்ன சொல்ல வராங்க, அவங்க அந்த உலகத்துக்கு என்ன புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, ரஷ்யா வந்து தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு அதிநவீன அதி முக்கியமான ஆயுதங்களை கொடுக்கிறது. முந்தைய பதிவில் நான் ஈரான் தான் கொடுக்குதுன்னு நினச்சேன். இல்லை இல்லை, ஈரான் கொடுக்கவில்லை. அதாவது ரஷ்யாவுடைய P-800 Onyx super sonic anti ship cruise மிசைல்ஸை வந்து கொடுக்க போகிறாங்க. இது அவ்வளோ சீக்கிரம் சுட்டு வீழ்த்த முடியல. சமீபத்தில் கூட உக்ரைன் வாரில் கூட சுட்டு வீழ்த்த முடியல. அடித்தா போர்க்கப்பல் காலி ஆகிடும் கிட்டத்தட்ட. இது கொடுத்தாங்க அப்படின்னா 2.6 மேக் ஸ்பீடு கொண்டது. என்னோட ரேஞ்ச் பார்த்தோம்னா 120 கிலோமீட்டர் கீழே ரேஞ்சிலிருந்து 600 கிலோமீட்டர் ரேஞ்சிலிருந்து தாக்கல் நடத்தும். 300 கிலோமீட்டர் சுமந்து செல்லக்கூடியது. அதனால் வெஸ்டர்ன் ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் கொடுக்கிறது ஆயுதங்களை எமினி அவதிகளுக்கு கொடுக்க போகிறாங்க. இனி அங்கே போர்க்கப்பல்கள் வந்து நிறுத்துவது அபாயமான அறிகுறிகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அமெரிக்கா உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இது சீனா, ஈரான், ரஷ்யா இவங்க 3 பேருமே வந்து பயங்கரமான ஒரு அதாவது தவறான இன்ஃபர்மேஷனை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அதாவது ட்ரம்ப் நல்லவர் வல்லவர், ஆனால் இவங்க அப்படி இப்படி, யார் கமலா ஹாரிஸ் அப்படி இப்படி அப்படி அந்த மாதிரி வந்து ஃபேக் ப்ரொபகண்டா வந்து ஏஐ ஜென்ரேஷன் மூலிமா நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இதை தப்பாம். அமெரிக்க எலெக்ஷனில் வந்து தலையிடுறாங்களாம். யார் அவங்க? நீங்கள் மற்ற நாட்டு எலெக்ஷனில் தலையிடாமல் இருந்தால் போதும். அமெரிக்கா எந்த நாட்டிலையாவது தலையிடாமல் இருக்காங்களா அப்படின்றது ஒன்று போதும். அதே போல் என்ன வெளியிட்டாலுமே ஐயா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஆர்கே சேனலில் இன்றைக்கி நிறைய பேர் கூட சொல்லியிருந்தீங்க, ஏன் இவ்வளோ லேட்டாக வெளியிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அதாவது ஒரு எந்த டாபிக் போட்டாலுமே அதை வந்து வெளியிடாத மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு. அது வந்து எல்லோ காட்டுது, சம்டைம் வந்து வார்னிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு மெசேஜ் மெயிலாக வந்துட்டுருக்கு. எல்லாத்தையும் தாண்டி வெறும் ரவிக்குமார் ஆர்கேன் மட்டும் போட்டேன். அப்போ சம்டைம் வந்து காட்டுச்சு. அப்புறம் தான் அந்த வீடியோ வெளியே ஒரு டாப்பிக்கை கூட என்னால் போட்டு வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படி என் வீடியோ வந்து வெளியே வரும்? அதாவது ஏற்கனவே என்னை பற்றி தெரிஞ்சவங்க செய்வீங்க வந்து பார்ப்பீங்க, ரைட்டு. அதனால தான் சொல்கிறேன், அந்தளவுக்கு ரொம்ப நீங்களும் கட் பண்ணிட்டு தான், அதாவது ஓரளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு தானே இருக்கீங்க. உங்களுக்கு தேவையான தகவல் சொன்னால் மட்டும் தானே வெளியிடுறீங்க. மீதி எல்லாமே ஓரளவுக்கு தடுக்க தானே செய்கிறீங்க. அப்புறம் என்ன பாஸ் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது எப்போ அதையும் மீறி எப்படி உங்களுக்கு தவறான தகவல் கிடைத்துவிடும் என்று என் கபாலத்திலே ஒரு யோசனை வந்தது. அந்த கபாலத்தில் உள்ள யோசனையை நான் உங்களிடம் அளித்து விட்டேன். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி, ஆக்சுவலாக நான் நிறைய சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு படத்தோட கிளைமேக்ஸில் வரும்போது ஒரு காதல் கதை மாதிரி வந்து கிளப்பியிருக்கிறாங்க. என்ன காதல் கதைகள் அப்படின்னா, வழக்கம் போல் அமெரிக்காவில் ஐநா கூட நடக்கும்போது இவங்க இத்தாலினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று, ஒரு அவார்டு ஒன்று கொடுக்குறாங்க. அதில் எலன் மஸ்க் அவர்களை கூப்பிட்ருக்காங்க. எலன் மஸ்க் அவங்களும் போயிட்டு வழக்கமாக ஜார்ஜியா மெலோனி வந்து அப்படியே இந்த கொஞ்சன மாதிரி பேசுவாங்க போல். அதனால் மீடியாக்கள்லாம் இன்றைக்கி என்ன எழுதிட்டாங்கன்னா, காதல் வலையில் விழுந்து விட்டால் டேட்டிங்கெல்லாம் போயிட்டாங்கன்ற மாதிரி. என்னப்பா ஒரு நாட்டோட அதிபரை கூட விட்டு வைக்கலையா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் வந்து டேட்டிங் போயிட்டாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஏப்பா டேட்டிங் போகிறவங்க அவங்க அம்மாவோட கூட போவாங்களா, கூட வந்து அவங்க அம்மாவும் இருந்தாங்களே அப்படின்னு சொல்ல. அதற்கு எலன் மஸ்க் வந்து நாங்கள் வந்து ஒரு அதாவது டேட்டிங் போல் அவங்க வந்து ரொம்ப யதார்த்தமான ஆனால் அழகானவங்க, உள்ளத்துலேயும் சரி வெளியிலும் சரி. ஆனால் அதை வந்து ஒரு டேட்டிங்னு கொச்சப்படுத்தாதீங்கன்னு அவர் தரப்பு விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் விட்டு வைப்பார்களா பத்திரிகையாளர்கள்? சாதாரணமாகவே பத்திரிகையாளர்கள் நம்ம ஊர் செய்தியை எப்படி போட்டு பொழந்து கட்டி கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? இந்த மாதிரியான செய்தி தானே பத்திரிகைகளை பெருமளவு குழா வரும். இந்த கிசு கிசுக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் தானே, அதுவும் வியூவர்ஸ் அதிகமாக தானே பார்க்குறாங்க. அதனால் ஒரே கொண்டாட்டமாக இருக்கிறாங்க இந்த பத்திரிகைகள். சரி, இன்னொரு விஷயத்தையும் சொல்லி முடிச்சிடறேன் நான். இந்த குறிப்பாக யூஎஸ்னுடைய நேவி ஷிப் வந்து மிடில் ஈஸ்டில் வந்து டேமேஜ் ஆயிருக்குங்க. அதை ரொம்ப நோட் பண்ணணும். இந்த நேவி ஷிப் வந்து எப்படி டேமேஜ் ஆச்சு, எப்படி லீக் ஆகிருக்கு, இது வந்து ரொம்ப ஷாக்கிங். இது மேபி எமினியவதிகள் தாக்கல் நடத்தி தான் நடந்ததான்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் விஷயமா இருக்கும். ஆனால் வாட்டர் லீக் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட கால்வாசி பாகங்கள் வந்து ஏதோ சம்திங் ஆயிருக்கு, ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. நியர் ஓமனில், இங்கே இல்லை, நியர் ஓமன் பக்கத்தில் இல்லை, வேற எங்கேயா போய் இடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. பரபரப்பாக போயிட்டுருக்கு. முடிஞ்சால் நான் அந்த வீடியோ பதிவை உங்களுக்கு நான் டெலகிராமில் வெளியிடுறேன். நான் போலந்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னு நினச்சேன். சரி, இருந்தாலும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன், மனசு எனக்கு விடல. என்னென்னா, போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டூடா அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. பாருப்பா, எப்பயோ நடந்த 1919 காலகட்டத்திலே இனப்படுகொலைகள் நிகழ்ந்தது என்று இப்போ வந்து போட்டு உக்ரைனை குடைஞ்சல் கொடுக்காதீங்க. அதாவது மற்ற மினிஸ்டர்ஸ்லாம் சொல்கிறேன் நான், விட்டு தள்ளுங்க அதை. நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம், முன்னேறதை பார்க்கலாம். ஏன் திருப்பி திருப்பி வந்து அதே பேசிகிட்டு இருக்கீங்க, I don't like it அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் சொல்ல, அவர் அது இல்லாமல் சரி ஓகே. ஏன்னா இப்போ சமீப காலமாக போலந்துக்கும் உக்ரைனுக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. 1918 காலகட்டத்திலே பேசப்பட்ட விஷயத்தை இப்போ கொண்டு வந்து நீங்கள் அந்த காலத்திலேயே எங்களை நீங்கள் வந்து இனப்படுகொலை செஞ்சீங்களே, உங்களெல்லாம் விடலாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து இப்போ அது இது பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன எங்களை வந்து நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே உங்கள் மைண்ட் வந்து வேற எங்கேயோ போயிருப்போது, நான் எங்கே சொன்னது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பி பாசிட்டிவாக வாங்க, பழசையே திருப்பி திருப்பி எடுத்து பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை ஐரோப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டாங்க. என்னென்னா, ஐரோப்பா வந்து இந்த நிதி, அதாவது நிறைய ஃப்ளட்டெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு இல்லையா, 26 பில்லியன் பக்கம் நிதி உதவி கேட்டாங்க. ஆனால் கேட்ட உடனே பரவாயில்ல 6 பில்லியன் பக்கம் கொடுத்துட்டாங்களாம். அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போலந்துக்கு. நான் அப்போ நினச்சிக்கிட்டேன், பரவாயில்லையே உடனே நிதி கிடைக்கிது கேட்ட உடனே வெள்ள நிவாரண நிதி அப்படின்னு நான் நினச்சிட்டு இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நான் புரிஞ்சிருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.